நேற்று கொடுத்தீங்களே, இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தோம். வாங்கி வாங்கிக்கவே இல்லையா?
புசிப்பதாகவும் துர்க்கணமுடையோரிடத்தில் அடிபட்டதாகவும் சொல்லி நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை இகழ்ச்சியான வார்த்தைகளால் பேசி சர்ப்ப ஆபரணம் தரித்து முதலாகிய குற்றங்களை நான் சகித்துக் கொண்டது ஏனென்றால், நம் மூலமாக இருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களையும் நடத்தி வரும்போது தாருகாவனத்து ரிஷிகள் சிறிது கர்வமடைந்து தனக்கு மேல் ஒருவரும் இல்லை என்று நினைத்து வேள்வி செய்து தவம் செய்தார். அது நமக்கு தெரிந்து அவர்கள் செய்யப்பட்ட அக்னியினால் நிறைவேறினால், அக்னிகாரியம் நிறைவேறினால் அவர்களை வெற்றி பெற ஒருவராலும் முடியாது என்று நான் மகாவிஷ்ணுவை வரவழைத்து அவருடன் யோசித்தேன்.